ஹாய் கைஸ், இன்றைக்கி ரெண்டாவது நாள். இன்றைக்கி நான் கொஞ்சம் மீன்லாம் நிறைய எடுத்துகிட்டு வந்து போட்டுட்டேன். அதில் நேற்று ரெண்டு மீன் செத்துடுச்சு. அந்த கோல்டு ஃபிஷ் இருக்குல்ல, அது கொத்தியே சாவடிச்சிச்சு ஜோடியை. ரொம்ப வருத்தமாக இருக்குது. என்ன பண்ணுறது தெரியல. எதனால் அது சாவடிச்சதுன்னு தெரிஞ்சுக்கலாமா உங்ககிட்ட? தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். மீனுங்க பாருங்கள் எவ்வளோ அழகாக விளையாடுதுன்னு. இந்த மாதிரி நம்மளும் நல்லா விளையாடணும். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீன் நல்லா ஒரு கூட்டமாக ஒத்துமையாக இருக்குது இது. Thank you.